மனிதர்கள் வந்து இப்போ வந்து இழிவான நிலையில் இருக்காங்க. அதை மறைக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, விலை உயர்ந்த ஆடைகளை அணியிறாங்க. உடம்பை வெளியே காட்டுறதுக்கே கூச்சம். ஏன்னா மனிதர்கள் வந்து உடம்பை மறைக்கிறாங்க, மற்றவங்க பாத்திரக்கூடாது, அந்த அளவுக்கு கூச்சம். ஒரு உடம்பை வெளியே காட்டுற அளவுக்கு கூட அவங்களுக்கு வந்து கூச்சம் அந்த அளவுக்கு. ஏன்னா அவங்க செய்கிற செயல்கள் பாருங்கள், எல்லாம் மோசமாக இருக்குது. மனிதர்களை வந்து இப்போ இழிவு மனப்பான்மையில் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பேர் இழிவு மனப்பான்மை. ஏன்னா மனிதர்கள் இழிவான செயல்களை செய்கிறாங்க, அதனால் இழிவான மனப்பான்மை. அதனால் இப்போ ரொம்ப கூச்ச சுவாவியாக மாறிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, தனது இழிவு நிலையை மறைப்பதற்காக இந்த மாதிரி விலை உயர்ந்த ஆடைகள், காரு காரு பங்களா, அப்புறம் பெரிய பெரிய கட்டடங்கள், விண்வெளிக்கு போகிறோம், இப்படி பொய் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தனது இழிவு நிலையை மறைப்பதற்காக இவர்கள் செய்கிற நாடகங்கள் இதெல்லாம். நீ வந்து உயர்வான நிலையில் இருந்தனா உனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்லை. நீ ஒரு குடிசையில் கூட நீ இருக்கலாம். உயர்வான நிலை என்பது என்னது? பிறருக்கு துன்பம் தராத ஒரு வாழ்க்கை தான் உயர்வான நிலை. ஒரு மனிதர் அவர் அவரால் இப்போ ஒரு மனிதரை வந்து உயர்வான, இப்போ ரவுடி இருக்கார், மற்றவங்களால பலருக்கும் துன்பம். அவர் அவர் வந்து மற்றவங்கள வந்து ஒரு வியாபாரி, மற்றவங்கள ஏமாற்றி பிழைக்கிறாரு. அப்போ அவர் யாரும் நல்லவர்னு சொல்ல மாட்டாங்க. அதே நேரத்தில் பிறருக்கு துன்பம் தராமல் பிறருக்கு உதவி செய்து வாழ்கிற ஒருவரை என்ன சொல்லுவோம்? நல்லா உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவோம். பிறருக்கு உதவி செய்து பிறருக்கு துன்பம் தராமல் வாழ்கிறவர் ஒரு எளிமையாக வாழ்ந்தாலும் அவரை நம்ம உயர்ந்தவர் தான் சொல்லுவோம். அதுவே நீங்கள் மற்றவங்களை ஏமாற்றி பொழைச்சி கோடிக்கணக்காக பணம் சம்பாதிச்சாலும் அவரை நீங்கள் தாழ்ந்தவர் தான் சொல்லுவீங்க. அப்போது நீங்கள் வந்து மனிதர்கள் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? பிறரை அடிமைப்படுத்துறது, பிறரை தாழ்த்துறது, பெண்களை அடிமைப்படுத்துறது, ஆண்களை அடிமைப்படுத்துறது, மனிதர்களை ஏமாற்றுறது, நேர்மை இல்லாமல் இருக்கிறது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, அப்போ பிறரை சுதந்திரமாக வாழ விடாமல் பண்ணுவது, காதலுக்கு தடையாக இருப்பது, குற்றங்கள் செய்வது, கொலை, திருட்டு, இந்த மாதிரி, அப்புறம் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடுறது, தனது உடம்பையே கெடுத்துக்கிற மாதிரி, நோயை வரவழைச்சிக்கிற மாதிரி மனம் போன போக்கில் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றது, புகைப்பிடிப்பது, அப்புறம் மது அருந்துவது, இப்படி மனிதர்கள் ஒரு இழிவான ஒரு உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் முதலாளித்துவங்கிற பேரில் போதுமான ஊதியத்தை தொழிலாளர்கள் கொடுக்கறது கிடையாது, லாபத்தில் பங்கு கொடுக்கறது கிடையாது. இப்படி இப்படி ஏமாற்றுகிற இந்த மனிதர்கள் இருக்காங்களே, இதனால் இவங்களுக்கே தெரியுது நாம் இழிவான நிலைமையில் இருக்காங்க. பெரும் எல்லா மனிதர்களும் இப்போ இழிவான நிலைமையில் இருக்காங்க. க சம மாமிசத்தை சாப்பிட்றது, பிற உயிரினங்களை கொன்று சாப்பிட்றது, ஒருவேளை சாப்பாட்டுக்காக உணவுக்காக ஆடுகளையும் மாடுகளையும் கொன்று சாப்பிட்றது. அப்போ அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்கு ஒரு இழிவான மனப்பான்மை இருக்குது. அதனால தான் இவனுக்கு கூச்சம், ரொம்ப கூச்சம். இந்த உடம்பை வெளியே காட்டுறதுக்கே கூச்சம். பாருங்கள், யார் இந்த உலகத்தில் இப்போ வந்து நிர்வாணமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காடுகளில் வாழ்கிறவர்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு கூச்சம் கிடையாது. அவங்கள அவங்க வந்து யாரையும் அடிமைப்படுத்தலை, யாருக்கும் துன்பம் தரலை. அதனால் அவங்களுக்கு அந்த கூச்சம் இல்லை. உடம்பை வெளியே காட்டுறதுல அவங்களுக்கு ஒரு கூச்சமும் இல்லை. பிற உயிரினங்கள் அது அது வேலையை தான் அது பார்க்குது. ஒரு ஆடா ஒரு பத்து ஆடு இருக்குன்னா பத்து ஆடும் தனது வேலையை தான் பார்க்குது, இன்னொரு ஆட்டுக்கு இடையூறு செய்கிறதில்ல. அதனால் அந்த ஆட்டுக்கோ மாட்டுக்கோ கூச்சம் இல்லை. அதனால் அவை நிர்வாணமாக இருக்குது. ஆனால் மனிதர்களுக்கு ஏன் இவ்வளோ கூச்சம்?
அப்படின்னா அவர்கள் இழிவான செயல்களில் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கையே இழிவாக இருக்குது. ஒரு ஒரு வீடை குடும்பமாக அவன் பணக்காரராக இருப்பா, வீட்டில் வேலைக்காரங்களை வச்சு எல்லா வேலையும் செய்கிறது. ஒரு மனிதர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு தேவையான வேலையை இன்னொருத்தர் செய்கிறாங்க, வேலைக்கு ஆள் வச்சுக்கிறோம். ஒரு மனிதரே தனக்கு அடிய தனக்கு வேலையாட்களை நியமிக்கிறார் பாருங்க. எவ்வளோ பாருங்கள், உன்ன மாதிரி இருக்கிற ஒரு மனுஷனை நீ உனது சட்ட துணியை துவைக்கிறதுக்காகவும் உனது உணவை சமைப்பதற்காகவும் நீ வேலைக்கு நியம நியமிக்கிறாய் என்றால் இதை வந்து நம்ம என்ன சொல்லணும், திமிர் திமிருன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி திமிரு பிடிச்சி போய் மனிதர்கள் செய்கிற ரவுடிசம், இது வந்து ஒரு ரவுடிச வாழ்க்கை. இது ஒரு தொழிலில் போயிட்டு உனக்கு கீழே பல பேரை வேலை வாங்குறது, நீ தான் முதலாளி, நீ தான் மேனேஜர் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை இது ஒரு அடிமைத்தனம், தொழில் அடிமைத்தனம். தொழில்னா என்னது? உணவு, நீ வந்து தொழில் உனது தேவையை நீயே தீர்மா தேடிக்கணும். தற்சார்பு வாழ்க்கை முறைன்னு ஒன்று வரப்போகுது. அங்கே வந்து நீ யாருக்கீழேருந்து வேலை பார்க்க மாட்ட. அப்போ இன்னொருத்தருக்கீழேருந்து வேலை பார்க்குற தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு அடிமைத்தனம், தொழில் அடிமைத்தனம், எல்லா இடத்துலையும் அடிமைத்தனம். இப்படி மனிதர்கள் இழிவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் மனிதர்களுக்கு தங்களை பற்றிய ஒரு இழிவான மனப்பான்மை. மனிதர்களாகிய நாம் வந்து இழிவான நிலைமையில் வாழ்கிறோம், நாமெல்லாம் இழிவானவர்கள். அப்போ அதை நம்ம மறைக்கணும்னா என்ன பண்ணோம்? அதுக்கு தான் விலை உயர்ந்த ஆடைகளை இப்போ வெளியே உடம்பை வெளியே காட்டுறதுக்கே கூச்சம். உடம்பு இழிவான நிலைமையில் தான் இருக்குது. உடம்புல ஏகப்பட்ட நோய், தொப்பை தொப்பை தொலைதலன்னு உடம்பு, உடல் பருமன், பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. மனிதர்களுடைய வாழ்க்கையும் அசிங்கமாக இருக்குது. அப்புறம் தொப்பை இந்த மாதிரி. அப்போ இந்த இழிவான தொப்பைங்கிறது ஒரு இழிவான நிலைமை தான், ஒரு நோய்ங்கிறது ஒரு இழிவான நிலைமை தான். அந்த உடம்பை வெளியே காட்டுறதுக்கே கூச்சம். அதனால என்ன பண்ணுறாங்க, தொப்பையை மறைக்கிறதுக்கு அந்த இழிவான நிலை, உடலில் உள்ள நோய், அப்புறம் இழிவாக வாழ்கிற அந்த மனிதர்கள், இப்போ இதெல்லாம் மறைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, விலை உயர்ந்த ஆடைகள், காரு, பஸ்ஸு, வீடு, காங்கிரீட் கட்டடத்தில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. கூச்சப்பட்டு காங்கிரீட் கட்டடத்தில் ஒளிஞ்சிக்கிறாங்க, வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க வீட்டை விட்டு. அந்த மாதிரி வேலை முடிஞ்சால் வீடு, அந்த மாதிரி மற்ற நேரங்களில் வெளியில் இருக்கிறதுக்கு இவங்க தயக்கம். இந்த மாதிரி இந்த இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இழிவான நிலையை மறைப்பதற்கான ஒரு பில்டப். பாரு, நாங்கள் மனிதர்கள் உயர்ந்தவர்கள் தான் அப்படின்னு காமிச்சிக்கிறக்காக, நம்மெல்லாம் இழிவானவங்க கிடையாது, நம்மெல்லாம் உயர்ந்தவர்கள் தான் அப்படின்னு காமிச்சிக்கிறக்காகவே இந்த வீடு, இந்த பெரிய காங்கிரீட் வீடு, அப்புறம் வந்து விலை உயர்ந்த ஆடைகள், வாகனங்கள், வேலைக்காரர்கள், விண்வெளிக்கு போகிறது, இதெல்லாம் வந்து இவர்களுடைய இழிவான நிலையை இவர்கள் வந்து நியாயப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி வாழ்கிறதுனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்காக தான் நாங்கள் இழிவாக இருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர் அடிமைப்படுத்துகிறோம். நாங்கள் ஏன் ஒருத்தரை அடிமைப்படுத்துகிறோம் அப்படின்னா, மனிதர்களை ஏன் அடிமைப்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வதற்காக தான். இந்த மாதிரி ஒரு காங்கிரீட் கட்டடம், இந்த மாதிரியான இதெல்லாம் கட்டமைப்புகளை உருவாக்கி இதெல்லாம் வந்து மனிதர்கள் இந்த மாதிரி உயர்ந்து, இதுதான் உயர்ந்த செயல், அப்போ இதுக்காக தான் நாங்கள் இந்த இழிவான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இதெல்லாம் மறைக்கிற விஷயம், மனிதர்களின் இழிவான நிலையை மறைப்பதற்காக இவர்கள் செய்கிற ஒரு ஏற்பாடு இதுதான் இந்த கட்டடம், காங்கிரீட் கட்டடம். ஆனால் இங்கே இந்த காங்கிரீட் கட்டடம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, இதுக்குள்ளே இருக்கிற மனிதர்களின் மனப்பான்மை மோசமாக இருக்கிறது.
அதனால் நீ வந்து உன்னை உயர்ந்தவராக காட்டிக்கணும்னா இந்த கட்டடம்லாம் தேவையில்லை. இந்த காங்கிரீட் கட்டடம், விமானம் விமானம் ப பேருந்து, லாரி, டூ வீலர், விலை உயர்ந்த ஆடைகள், அணிகலன்கள் இதெல்லாம் தேவையில்லை. உன்னை உயர்ந்தவராக காட்டிப்பதற்கு நீ என்ன பண்ணு, உயர்ந்த பண்பு இருந்தால் போதும். பிறருக்கு துன்பம் தராமல் வாழு, பிறருடைய மனம் புண்படுத்தாமல் பழகு, பிறரை சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சிப்பார். பிறரை சந்தோஷப்படுத்தி தான் நீ வாழணும். நீ சந்தோஷப்படணுமே தவிர நீ மற்றவங்களை கஷ்டப்படுத்தி நீ வாழாத, மற்றவங்களை அடிமைப்படுத்தி நீ சந்தோஷப்படாத. நீ பிறரை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்காத. மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். இதுதான் வந்து மனிதர்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்கான வழி. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இவங்க சந்தோஷமாக வாழ்றதுக்காக மற்றவங்களை அடிமைப்படுத்துகிறாங்க. முதலாளிகள்லாம் பாருங்கள், தொழிலாளர்களை அம அடிமைப்படுத்து, லாபத்தில் பங்கு கொடுக்க மாட்டான், அவன் மட்டும் லாபத்தை எடுத்துகிட்டு ஓடிடுவான். அந்த மாதிரி மற்ற அந்த மாதிரி பிறரை கஷ்டப்படுத்தி இவன் சந்தோஷப்படணும்னு நினைக்கிறான். இதுதான் இந்த உலகத்தோட வாழ்க்கை முறையாக இருக்குது. ஆனால் வா மனித வாழ்க்கைங்கிறது என்னென்னு, பிறருக்கு துன்பம் தராத வாழ்க்கை என்பது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க முடியும்? பிறருக்கு இன்பம் தருகிற, பிறரை மகிழ்வித்து அதை பார்த்து மகிழ வேண்டும். அதுதான். அப்போ அதுக்கு நம்ம எளிமையாக வாழணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற வரைக்கும் நாம் இப்படித்தான் வாழ்வோம். எளிமையாக வாழணும். நம்முடைய அனைத்து தேவைகளையும் பெறுவதற்காக நாம் பிறரை அடிமைப்படுத்தாமல் தனது அனைத்து தேவைகளையும் தானே பூர்த்தி செய்கிற அந்த தற்சார்பு வாழ்க்கை முறை, அதுதான் பிறருக்கு துன்பம் தராமல் வாழ்கிற வாழ்க்கையாகும். பிறரை இன்பம், பிறரை மகிழ்வித்து வாழ்கிற அந்த வாழ்க்கை என்பது அங்குதான் சாத்தியம். எளிமையான வாழ்க்கையில் தான் சாத்தியம். எளிமையாக நீங்கள் வாழும்போது, காடுகளில் குடிசையில் வாழும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விவசாயம் பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்களுடைய விவசாயத்தில் நீங்கள் மட்டும் தான் உழைக்கணும், யாரையும் வேலை வாங்கக்கூடாது. இப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. அப்போ வந்து மனிதர்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து என்ன கொடுத்துட்றோம், ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துட்றோம். ரெண்டு ஏக்கர் நிலம் ஒரு முன்கூட்டியே ஒரு கூட்டு குடும்பத்துக்கு முப்பத்தி ரெண்டு ஏக்கர். ஒரு கூட்டு குடும்பத்தோட எண்ணிக்கை பதினாறு பேர் தான். அந்த கூட்டு குடும்பத்துக்கு அப்போ ஒரு ஒரு பேருக்கு அந்த எண்ணிக்கை எப்போவுமே கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. எப்படின்னா ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே பெறக்கூடாது. அவர் ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே பெறாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு ஆண் வந்து ரெண்டு குழந்தைகளுக்கு மட்டுமே தந்தையாக வேண்டும். அது மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ரெண்டு குழந்தைகளுக்கு மட்டுமே அவள் தாயாக இருக்க வேண்டும். அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து இப்போ ஒரு கணவன் மனைவி சேர்ந்து ரெண்டு குழந்தைகளுக்கு அவங்க பெற்றோராக இருக்காங்க. அப்போ இந்த அதுக்கு மேலே பெறவும் கூடாது, அது கீழேயும் குறைச்சிக்கவும் கூடாது. ஒரு குழந்தை போதும் அப்படின்னு எடுத்துக்கூடாது, ரெண்டு குழந்தைக்கு மேலேயும் பெற்றுக்காத, அப்போ எண்ணிக்கை கூடிரும். ரெண்டு ஒரு குழந்தை போதும்னு நினைக்கும் போது எண்ணிக்கை குறையும். அப்போ மக்கள் தொகை எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு குழந்தை மட்டும் பெற்றுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், முன்கூட்டியே ஒரு கூட்டு குடும்பத்துக்கு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் கொடுத்துடணும். ஏன்னா ஒரு கூட்டு குடும்பத்தை மக்கள் தொகை எப்போவுமே ரெண்டு குழந்தை மட்டுமே பெற்றுக்கிட்டால் பதினாறு பேர் தான் இருப்பாங்க, அதுக்கு மேலே போகவே போகாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த பதினாறு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் கொடுத்துரும்போது அந்த இப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் என்ன பண்ணுவாங்க, தனது எல்லோரும் தனித்தனியாக தான் உழைப்பாங்க. யாரையும் யாரையும் அடிமைப்படுத்த தேவையில்லை. யாருக்கும் நீ முதலாளியாக வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கு கீழே இருந்து நீ தொழிலாளியாக வேலை பார்க்குறது. உனக்கு மேலேயும் யாரும் இல்லை, உனக்கு கீழே யாரும் இல்லை, நீ தான் உனக்கு முதலாளி, நீ தான் உனக்கு தொழிலாளி. அப்போ தொழிலுங்கிற அடிமைத்தனம் இல்லாமல் போச்சா, பிரச்சனையும் இல்லாமல் யாருக்கிட்டேயும் நம்ம வந்து பயந்துக்கிட்டு வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ கூலி கொடுக்குற அந்த வழக்கமே அங்கே கிடையாது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில்.
அப்போ தொழில் அடிமைத்தனம் இல்லாமல் போச்சுதா? அப்புறம் வீ அப்புறம் உனது ஆடைகளை நீனே த தயார் செய்து கொள்ள வேண்டும். இயற்கையிலேருந்து கிடைக்கிற பொருளை வச்சு நார், வா இலை அது மாதிரி எல்லாம் எடுத்து அதுலேருந்து ஓலை இதெல்லாம் வச்சு உனது ஆடைகளை நீனே தயாரிச்சிக்கோ. உனது குடிசையை நீயே கட்டிக்கோ. எந்த ஒரு தேவைக்காகவும் நீ பிறரை அடிமைப்படுத்தாத. இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. பிறருக்கு துன்பம் தராத வாழ்க்கை. பிறரை மகிழ்விப்பது எப்படின்னா, நீ சாப்பு உனக்கு உனக்காக உற்பத்தி செய்யப்பட்ட உணவை பிறருக்கு கொடு. அப்புறம் பேசுங்க, பழகுங்க, சிரிங்க, ஜாலியாக இருங்க. நட்பு, காதல், உறவு, இந்த மாதிரி பிறருக்கு பிறரை மகிழ்வித்து வாழ்கிற அந்த தற்சார்பு வாழ்க்கை முறை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறை, அதுதான் வந்து மனிதர்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்பது பிறரை துன்புறுத்தி வாழ்கிற இழி வாழ்க்கை. அதனால தான் மனிதர்களுக்கு நாம் மகிழ்ச்சியாக இருக்க நம்ம மற்றவங்களை கஷ்டப்படுறோம். நான் ஆடை அணிவதற்காக நெசவாளி கஷ்டப்படுறார். என்னுடைய ஆடைக்காக நான் நெ நெசவாளி கஷ்டப்படுறேன். நான் சாப்பிட்ற சாப்பாட்டுக்காக விவசாயி கஷ்டப்படுறார். எனது உடல் ஆரோக்கியத்துக்காக அந்த மருத்துவர்கள் கஷ்டப்படுறாங்க. மருத்துவம் படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு மருத்துவம் செய்கிறாங்க. என்னுடைய உடம்புக்கு எதாவது ஆச்சுன்னா அவங்க வந்து பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நான் வாழணுங்கிறதுக்காக எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. பிறரை கஷ்டப்படுத்தி வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் தற்போதுள்ள வாழ்க்கை. அப்போ அந்த வாழ்க்கை வாழும்போது மனிதர்களுக்கு இழிவான மனப்பான்மை ஏற்படுகிறது. நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு இழிவான மனப்பான்மை ஏற்படுகிறது. அந்த இழிவு நிலை மறைக்கிறதுக்காக தான் மனிதர்களுக்கு இப்போ ஒரு கூச்ச சுபாவம். டான்ஸ் ஆடுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் கிடையாது, விளையாடுறதுக்கு விருப்பம் கிடையாது, ஆடுறதுக்கு பாடுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. கூச்ச சுபாவத்தில் பேசுவதற்கே அவங்களுக்கு தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். அப்போ இந்த கூச்ச சுபாவத்தில் உடம்பை வெளியே காட்டுற கூச்ச சுபாவத்தில் தான் என்ன பண்ணாங்க, ஆடைகளை அணிந்து கொண்டு மறைக்கிறார்கள். இந்த காங்கிரீட் கட்டடத்திற்குள் ஒளிந்து கொள்கிறார்கள், காரு வாகனங்களுக்குள் ஒளிந்து கொள்கிறார்கள். வெளிப்படையாக முகத்தை காட்டுறதுல அவங்களுக்கு பெருமையே இல்லை. அந்த மாதிரி அதனால் வந்து இப்போ பாருங்கள், பழங்குடி மக்கள்லாம் பாருங்கள், அவங்க தான் நிர்வாணமாக இருக்காங்க ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா. காரணம், அவங்க யாரையும் அடிமைப்படுத்தலை, அவங்களுடைய தேவையை அவங்களே தான் பூர்த்தி செஞ்சுங்க. அவங்க தற்சார்பு வாழ்க்கை முறை வாழ்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு கூச்சம் இல்லை, உடம்பு மறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கூச்சம் இல்லை. அவங்க ஆடுறாங்க, பாடுறாங்க, விளையாடுறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் வந்து இந்த இழிவு நிலையை மறைக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயந்திர அறிவியல் உலகம் அல்ல, இது இழிவு உலகம், இழிவான இயந்திர அறிவியல் உலகம், இழிவு இயந்திர. அதனால் உயர்வான உயர்ந்த வாழ்க்கைங்கிறது வந்து நீங்கள் காரு பஸ்ஸுனால வர்றது கிடையாது. காரு பஸ்ஸு நிறைய படித்து நிறைய சம்பாதிச்சனால வராது. உயர்ந்த வாழ்க்கை என்பது பிறருக்கு துன்பம் தராமல் பிறரை மகிழ்வித்து வாழ்கிற வாழ்க்கை, அதுதான் உயர்ந்த வாழ்க்கை. இன்றைக்கி நாம் நல்லா இருக்கணுங்கிறக்காக பல பேர் கஷ்டப்படுறாங்க. நாம் நல்லா இருக்கணும், அப்படி நமக்கு நல்லா இருக்கணும்னா மருத்துவர், என் உடம்புக்கு சரியில்லைன்னா மருத்துவர். அது மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான ஆடைகளை நெய்வதற்காக நெசவாளி நெசவாளி கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். அதுபோல் இதில் என்ன நியாயம்னா, யாரோ ஒருத்தருடைய தேவைக்காக நானும் கஷ்டப்படுறேன், எனக்காக பலர் கஷ்டப்படுறாங்க, நானும் பலருக்காக கஷ்டப்படுறேன். அதுதான் வந்து இங்கே நியாயமாக இருக்கிறது. கஷ்டப்படணும், உனக்காக பலர் கஷ்டப்படும்போது நீயும் பலருக்காக கஷ்டப்படு, அதுதான் ஒரு நியாயமாக இருக்குது. ஆனால் அது எப்போவுமே நிரந்தரமான ஒரு நடைமுறை கிடையாது. யாரும் யாருக்காக கஷ்டப்பட தேவையில்லை. தற்சார்பு வாழ்க்கை முறை, உனது தேவைகள் அனைத்தையும் நீயே பூர்த்தி செஞ்சுக்கோ, யாரும் யாருக்காக கஷ்டப்பட தேவையில்லை. அந்த வாழ்க்கை இனிமேல் வரப்போகிறது.